ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அதாவது கமலசுந்தரியாகப்பட்டவர் சிறையில் இருக்கிறார். நான் வந்தது தெரியாது. மணமேடைக்கு வரமாட்டார். ஒரு லிகிதத்தை ஒன்று அனுப்பி சுந்தரி சிறைக்கடிப்போம்.
ஏ, வாங்க, கல்யாணம் பண்ண போறோம்.
ஆலா மரத்து மேல காக்கா, ஆலா மரத்து மேல காக்கா, நான் அவுத்து விட்டு ஓக போற ஜோக்கா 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 ஜோக்கா.
காக்கா பண்டு பண்டு அதே மாதிரி பாரு.
புளியா மரத்து மேல காக்கா,
காக்கா
புளியா மரத்து மேல காக்கா,
காக்கா
நான் புடிச்சுக்கிட்டு ஓக போற ஜோக்கா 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 ஜோக்கா.
என்னப்பா பாடுறா கண்ணு?
எங்க அப்பனை இன்னுமே காணும் தெரியாத மண்ணு.
டேய், நான் வந்துட்டா கொப்பனா அடையாளம் தெரியல.
எப்படிங்கிற எப்படி இதா?
எப்படி இது அவதாரம்டா? ஆமா, இது அந்த அவதாரம் தான்.
இது என்ன அவதாரம்? அப்பா அப்பா, எங்க ஒண்ணு குஞ்சு வச்சா?
ஓய் ஓய், பொண்ணு வரும் வரும்.
அப்பா உங்க அக்காது உக்காதுதான்
ஆ நானா உட்காருச்சா? ஆ உட்காரு.
கொஞ்சம் நாய் புஞ்சுக்குது.
ஆ பேசு.
அப்பா, நீ அம்மாவை நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ணீங்க?
ஓய், கல்யாணம் பண்ணி உன்னை பெக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
அது எப்படி?
கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு ரூம்ல விட்டாங்க.
அடா உளுந்து செத்து போயிருந்தான்.
இல்ல இல்ல, ரூம்ல விட்டு ரெண்டு பேரும் ஆனந்தமா கொஞ்சம் விளையாடணும்.
எப்படி குஞ்சு நீங்க?
அவன் மூஞ்ச நான் கடிக்க, என் மூஞ்ச அவன் கடிக்க.
என்ன காயம் ஆகிறதுக்கா?
இல்லடா, கட்டி பிடிச்சி விளையாடணும். நீ பிறக்கிறதுக்காக.
நான் யாருக்கு பிறந்தேன்?
நீ எனக்கு தான் பிறந்த, அம்மாவுக்கு தான் பிறந்த,
அம்மாளுக்கு பிறக்கல. உனக்கு எப்படி பிறந்திருப்பேன்?
ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தான் பிறந்த.
எப்படி?
உங்க அம்மாளுக்கு கருப்பு பை,
இப்ப சோப்பு போய் போட்டு பழகிட்டா
உங்க அம்மா கருப்பு பையில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு.
அது மிஸ்டேக்கு.
ஆமா, தாரமெல்லாம் டாக்டர் கிட்ட கொண்டு விட்டோம் உங்க அம்மால.
அட உனக்கு சத்து பத்தாத.
இல்லப்பா, கருப்பு பை ட்ரீட் பண்றதுக்காக.
அட கருப்பை திருப்பி போடுறதுக்கு அப்பனாச்சும் பிறந்தனா
ஆமா, அதனால அப்ப போய் டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் பண்ணுதான் நீ பிறந்துட்ட.
நானு.
ஆமா,
அப்ப சத்து கட்ட புண்டை நீ பண்ணல.
நானும் தான் பண்ணினேன். அவன் இல்லடா,
டாக்டர் ரெண்டு பேரும். எப்பா நீ முதல்ல நினைச்சுலாம் டாக்டரா?
கருப்பு பையன் ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு, திருப்பி போட்டு கொடுத்தாரு.
அட அட நீ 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 டூ படிச்சு விட்ட.
அப்புறம் நான் வந்து அடிச்சு விட்டேன்.
ஏப்பா நான் இவ்வளவு அழகா பிறந்துக்கிறேன், நீ அப்படி சிலிண்டர் சைஸ்ல பிறந்துருக்கிற?
ஓய், எங்கடா கண்ணு நீ ஒன்றா ஒரே பையன் ஒரே பையனை திங்கடிச்சு விட்டேன்டா.
அட நல்லா நல்லா எனக்கு பானு புறாக்கா திங்கடிச்சு எனக்கு கண்ணாச்சி பீடியா வருமா?
இவ்வளவு இந்த கஜமா இருக்கிற பையன் பெரிய பையன் ஆகட்டும் நல்லா போட்டு திங்கடிச்சு.
அப்பா இப்ப எனக்கு யாரு கல்யாணம்?
உனக்கு தான் கல்யாணம்.
அப்பா முன்ன பின்ன பழக்கம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணி உங்ககிட்ட விட்டுறேன், நீ பண்ணப்பா.
என்னத்த நான் பண்ணிட்டோம்? இல்ல இல்ல
எனக்கு எனக்கு கொஞ்ச நேரம் மத்து போடுவாங்கப்பா.
இல்ல இல்ல, அது தப்பு. கல்யாணம் பண்ணி நீங்க தான் இருக்கணும்.
அட இல்லைன்னா பண்றதுக்கு ரெடியாக்குறேன்.
எனக்கு அடுத்து நீ பிறந்திய, அது மாதிரி உனக்கு ஒரு பையன் பிறக்கணும்.
அட என்ன மாதிரி?
ஆமா, உன்ன மாதிரி இதெல்லாம் சதையா குண்டா பிறக்கணும்.
அப்பா அப்பா எங்க பொண்ணு?
ஓய், பொண்ணு வரும். எங்கப்பா மனதில் பொண்ணு மாயக்கண்ணா?
நீ ஏன் கல்யாணம் பண்ற?
இல்லப்பா, நீ தான்
ஏன் உக்காந்துட்டு இருக்கிறங்க?
உட்காரு உட்காருன்னு.
மனவாடை எனக்கு பொண்ணு வா சொல்லு, நான் ஓக்கணும்.
ஆமா, வாங்கணும். ஏ கண்ணே, பொண்ணுங்க, ஏ கருப்புடா பொண்ணு கூட்டியா? ஏ கண்ணே, டேய் எந்தடா? ஏ மணல்ல போய் தூங்குனா படுறா.
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
எந்திரா எந்திரா.
பொண்ணு வந்தா தாண்டா எந்திரிக்கும்.
பொண்ணு வந்தா தான் எந்திரிக்குமா?
இப்போ எந்த
எப்படிடா எந்திரிச்சு வர மணல்ல?
அது எந்திரிக்காது, டைம் ஆகும்.
ஏ பொண்ணு பார்த்தா கூட அப்படியே திரும்பி போயிடும். வா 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 வா. ஏறுவா, யாரு கொண்ட பாருங்க. ஏய், பொண்ணு வந்துருச்சுடா.
எங்க
இதா பொண்ணு,
எங்க பொண்ணு?
இதா பொண்ணுதா, இதேடா பொண்ணுதா.
நீ காட்டவே மாட்டேங்கிற. உன்ன மாதிரி கண்ணுல கரையா வந்துச்சு.
நல்லா பண்ணிவிடலாம். இதா பொண்ணு வந்துருக்குதா.
ஏ சிறுமுடிச்சு பிடிச்ச புண்டியாப்பா இல்லாத
ஏய், அப்படி சொல்லக்கூடாது. நல்ல பொண்ணு, நம்ம வீட்டுல பொழைக்க வந்த பொண்ணு.
இவளா?
ஆமா,
இவ என்னமோ வாழ வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
பின்ன எப்படி?
இவ
ஏய் மாமியாடா, அது மாமியா.
இதா மாமியா நல்லா இருக்கிறாப்பா.
டேய், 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 அது மாமியாடா. பைத்தியக்கார மாமியாடா, பொண்ணை பார்த்தவடா.
இப்ப ஒரு கல்யாணம் போற யாருக்கு நல்ல பேர் இருக்கணும்?
நல்ல பேரு எல்லாத்துக்கும் தான் நல்ல பேர் எடுக்கணும்.
அப்பா மாட்டும் மெயினா நல்ல பேர் எடுக்கணும். அப்பதான் மருமகன் பரவாயில்லன்னு சொல்லுவான். இப்ப நான் செய்யற வேலை இங்க சரியா இருந்தா தான் அங்க கரெக்டா சரியான்னு இல்லையா?
அதனால எங்கடா சரியா இருக்கும்? மாமியா கிட்ட போய் என்ன சரியா இருக்கும்?
ஏன் மாமியார் விட்டா நுழையாதா?
வர சொல்லு.
ஓ அப்பா, உன்னை பெத்த நேரம்
நல்லா இருக்குடா உங்க நாயம்.
உட்கார சொல்லு அவளை.
கண்ணு உட்காந்து வைமா.
இந்த பக்கம் உட்கார சொல்லு, மம்முட்டி புந்தி ஆட்டம்.
இந்தாண்ட உட்கார சொல்லி அந்தாண்டா ரெண்டு பேரும் பேசுங்க.
அப்பா,
ஓய் ஏடா கண்ணு, கழுத்தால கட்டணும், கழுத்தால கட்டணும்.
நான் தாலி எங்க கட்டணும்? எத்தனை சுருக்கு போடணும்?
3 சுருக்கு போடு.
3.
ஆமா.
அவ செத்து போயிட்டாளா?
ஏய் 3 முடிச்சு போடுறா.
3, அதுக்கு மேல போடக்கூடாது.
அதே சாயங்கியமே 3, அதுக்கு மேல எத்தனை நேரம்?
நாங்க பேச சொல்லிவிட்டு மம்முட்டி கூதியாட்டம் இங்கேயே நிக்கிற.
நான் எத்தனை நாள் போயிடுறேன்டா.
உனக்கு புடிச்சிக்கிச்சா?
என்னது?
அப்பா, இது சரியில்லைப்பா.
ஓய்
இவ சரியில்லாத புந்த பண்றான்.
டேய் நல்ல பொண்ணுடா.
என்ன நல்ல புந்த? கிள்ளுது புந்தாப்பா, கிள்ளி புத்தாப்பா,
டேய் மனவரில் அப்படித்தான்டா இருக்கும். அது வீட்டுக்கு போய் எல்லாம் சரி பண்ணிக்கலாம்.
கிள்ளி போகாத அந்த பகுதியே.
நான் போயிடுறேன்டாப்பா.
உனக்கு புடிச்சிக்கிச்சா? புடிக்கிச்சா? என்னமோ ஏரி வேலைக்கு போற பொம்பளையாட்டம் ஒருத்தர். உனக்கு புடிச்சிக்கிச்சா? அப்பா,
டேய் பேசிவிட்டியா? பேசிவிட்டியா?
நீ தான் கல்யாணம் பண்ற, போடா.
சொல்றா.
நீ தான் பண்ணிட்டு போ. உங்க வீட்டுல போன உழுவ போ.
பேசிவிட்டியா? தாலி கட்டுற டைம் ஆகி போச்சு இல்ல?
என்னடா டைம் ஆகி போச்சு? 10 மணி ஆள கூத்த முடிக்க முடியும்.
ஓ டேய்
என்ன அவசரம் புட்ட?
ஆ சரி சரி பேசு பேசு.
என்ன நினைக்கிற?
ஏப்பா
அப்படி 10 மணி தான் எனக்கு பிய்ய வருது.
இந்த மேல தூக்கி போடு டவுசரா.
ஏப்பா உன் பையனுக்கு கல்யாண வேட்டியில
11 மணிக்கு
அங்க
டவுசரோடய கூட்டிட்டு வருவேன்.
பேசு.
கை வைக்காத போன வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்காது.
ஆ சரி.
இப்பதான் இங்கிருந்து அங்க வந்திருக்கிறான்.
அரியா பிள்ளைடா, கூச்சமா இருக்கும்.
என்ன கூச்சம்?
அரியா பிள்ளைக்கு அப்படித்தான் இருக்கும்.
செட்டோட தோல் கட்டல விட்டு எல்லாம் கூத்து கித்தெல்லாம் போயிடும்.
ஏய் தோல் கட்டி கொண்டு விடணுமா?
இல்ல அப்பா அப்பா,
ஏய் புள்ள பிடிச்சிக்கிச்சா? புள்ள பிடிச்சிக்கிச்சா?
இப்ப இவளுக்கு உன்னை பிடிக்கணும் அவ்வளவுதானே. அதுக்கு தானே கங்கணம் கட்டிட்டு இருக்கிற.
இல்ல புள்ள உனக்கு பிடிச்சிக்கிச்சா?
ஏன் புடிச்சிக்கிட்டுனா போறான் ஓயால ஓக்க.
அதே தப்பா.
ஏப்பா அப்பனை பேசுறது கூட மாட்டேன்.
என்ன அப்பா? எப்படி பத்தி கடுமை என் முத்துக்காது எலும்பு யோசாம புடிக்குதியா? ரொம்ப புடிச்சிக்கிச்சா? அப்பா
டேய் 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 டேய். அடாடாடாடாடா, ஏன்டா உன்னை நான் பெத்த நேரம் நான் தாரமால கள்ளப்பொறி வச்சு கூட கடை வச்சு போச்சு வந்துருக்கலாம்.
அப்பா என்னை யோசிச்சுட்டாப்பா, யோசிச்சுட்டா,
என்ன
என்னது?
ஒத்துக்கிட்டாப்பா.
உடச்சி விட்டா? ஏ எல்லாம் வீட்டுல போய் சரி பண்ணிக்கலாம். போ வீட்டுல போய் சரி பண்ணிக்கலாம்.
பேசு போ.
இன்னும் பொறுமையா பேசு.
பேசி விட்டியா? பேசி விட்டியா?
இது உனக்கு புடிச்சிக்கிச்சா? அப்ப நான் இலக்கணக்க மாட்டேன்.
எத்தனை பார்த்தா?
உனக்கு பிடிக்குதா?
டேய் கட்டி பிடிச்சி பேச.
இதுதான் அது. நீ ஏன்டா நடுவால வந்து நின்று சாவடிக்கிற?
டேய் இப்ப கல்யாணம் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
அப்பா என்னமா இப்ப சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஓய் ஆ
நைட்ல பயத்துக்கு வாழாத்துக்குது.
ஆ
நான் இப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்பா தாலி
தாலி தாலி இந்தாடா.
நீ நடிக்கிற எத்தனை நடிக்க நடக்குது? ஏதோ ஏதோ தாலி.
கட்டு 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 கட்டுற, நம்ம ஊருக்கு போலாம், அசுராபுரம் போலாம்.
எங்கேயுமே உனக்கு சத்திராது கிடையாது, உங்க அப்பனே தான்.
தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி விட்டுருந்தா என்னமோ வந்துதா விட்டுற.
அது எதுக்கிட்டியா?
அதுக்கு தான் ராவதி பத்துற. மங்கள புந்தல புந்தலம்.
வாடாங்க. வாடாங்க. ஏய் நில்றா, நில்றா,
ஏய் ஏய் அர்றவன்.
டேய் நில்றா,
ஐயோ டேய்
டேய் டேய்
டேய் நில்றா, டேய் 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 கல்யாணம், டேய் டேய் ஆறா நீ.
டேய் டேய், கல்யாணம் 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 பண்ணி எங்கடா போயிட்ட? உங்க வாழ மமத்து புட்டா.
டேய் டேய் ஆறா கல்யாணம் வந்து ராவடி பண்ற பசங்க எந்த ஊர்ரா?
டேய் ஏ, நீ செத்தா தான் வருவியாடா?
ஏய் இல்லடா, யார் நீங்களா?
டேய் கல்யாணம் நடக்கூடாதுங்க, கல்யாணம் நடக்கூடாது.
டேய் டேய், என்னடா விளாட்டு பண்ண பண்ண?
டேய் ஏடா கல்யாணத்துல வந்து ராவடி பண்றீங்க?
டேய் டேய், என்ன விளாட்டு பண்ண பண்றீங்களா?
ஏடா தண்ணி போட்டு வந்து ஏடா ராவடி பண்ற
அண்ணா
டேய்
கல்யாணத்துல?
அரவபாலா, டேய் ஆடுற நீயா
போடா, குதிக்காத குதிக்கிற.
டேய் டேய்
டேய்
நாகடி.
ஆறா குடி. டேய் ஆறா.
டேய், இவன் அடிச்சாலும் செத்து போயிருந்தா. டேய்
டேய் ஆறா
அண்ணா
டேய்,
ஆறா குடிக்கிறேன்.
அரவபாலா, அண்ணா அரவபாலா,
போட்டன்னு வச்சுக்க அப்படியே ஒரு ஜன் உள்ள போயிருவேன்.
அது
அண்ணா
என்ன
அண்ணா அரவபாலா, அவரை பிடித்து கட்டி போடுங்கள்.
டேய் போடா வச்சது உனக்கு.
டேய் வாடாங்க, இந்தாண்டா
வாடாங்க. எங்க அவன்?
கட்டி கட்டி போடணா.
அவனை கட்டி போட்டேன். ஏண்டி
ஏய், எங்க அப்பா முந்தி அவுத்துதுங்கடா.
ஏய் ஏண்டி என் தம்பிக்கு பெண் கேட்ட
ஏய்,
டேய் போ உக்கார்றா, டேய் உக்கார்றா உக்கார்றா, டேய் உக்கார்றாங்கிறேன், உக்கார்றா.
அங்க போனா நாய் கட்சி வந்தா.
அது ரெடியா? கன்னியா கமல சுந்தரி, கன்னியா சுந்தரி,
கவி கல்புரம் போட்டு
சுவாமி மன்னா.
அடாடாடா சுந்தரி,
டேய் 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 டேய்
கண்ணே சுந்தரி, கண்ணே சுந்தரி.
பேசுறாங்களா?
டேய் டேய் டேய், எவன் தான் போன வந்து எவன் தான் வேலை கொடுத்துட்டு டேய், கண்ணுனாச்சும் பார்த்துக்கந்தா.
ஏ போடா டேய், நீ பாக்க கண்ணி நல்லா இருக்கிறியா?
சுவாமி வந்துட்டீங்களா?
டேய், அவன் டெல்லி ஆத்தானா உங்ககிட்ட பணம் வந்து எனக்கு என்னடா?
சாப்பிட்டீங்க எனக்கு? டேய் ஆசை காதலிடா.
டேய், நான் முத்து சீலை வச்சுக்கிறதுந்தா.
அண்ணா உனக்கு தாலி கட்ட தெரியாது, நான் கட்டி காமிக்கிறேன்,
நான் கட்டினாலும் நிற்கும், நீ கட்டினாலும் நிற்கும்.
நான் கட்டி காமிக்கிறேன்.
உன்னை நம்பி வந்து ஏன்டா புதி?
கவலைப்படாத, பொண்ணு நமக்கு தான்,
நீ இருக்கிற நான் இருக்கிறது எனக்கு தெரியலதான்.
எல்லாரும் இருப்போம்.
குண்ணா.
ஐயா, முந்திக்குது.
டேய் டேய் டேய், ஏன் பொண்டாட்டிடா, இந்தாண்ட வாடா.
டேய் அர்றா
நான் நக்கி விட்டு தான் உள்ள உதாதா.
டேய் இந்தாண்ட வாடா, ஏன் போட்ட தாலி குடுறா.
அண்ணா லக்னகுமார், என்ன யாருன்னு தெரியல?
தெரியல.
நான் உன் தம்பி அபிமன்யு.
வச்சுக்காத.
ஏய் உட்காருப்பா, அப்படி நீ உட்காரு. அண்ணா அரவபாலா வாருங்கள் இங்கே.
தம்பி
அதாவது வந்த அரசர்கள் எல்லாம் வஜ்ர தூணில் கட்ட வேண்டும்.
கட்டி வைத்து விட்டோம்.
மன
தம்பி
வந்த அரசர்களை வஜ்ர தூணில் கட்ட வேண்டும். மணக்க வந்த மணவாளன் மீது 1000 சரவிளக்கு ஏத்த வேண்டும். அதனாலே இப்ப லக்னகுமாரன் மேல நாம தனியா பேச வேணாம். இனிமே. உட்கார்றா உட்கார்றா கீழ.
உட்கார்றான். இங்க உட்கார்றான்.
அதை பூச்சி வாங்கிட்டு
கடிச்சு போடுடா.
உட்கார்றான்.
உட்காரு.
தம்பி சுந்தரி சொன்னது போல, அவன் சிறுசுக்கு மேல 1000 திரி வைத்த பெருவிளக்கு ஏத்துங்க.
சுந்தரி சொன்னது போல ஆமா ஏய்
மாமியாலும் விட மாத்துக்கிறீங்க, இவளையும் விட மாத்துக்கிறீங்க.
யாரையும் விட மாட்டோம், எல்லாமே எங்களுக்கு தான்டா.
ஏதோ ஒரு நான் காட்சி வரி என்னதான் பண்றது? கை வேலையா
கொண்டா.
ஏன் மந்திரம் போட்டு கொடுக்குறியா?
ஏய் புறா
போட்டு கொடு.
நாசமா போ.
நல்ல நாலு வார்த்தையா நல்லதா சொல்ற.
புறா மேல
சுக்கராவர்த்தன் சச்சி வரும் வீட்டுல போனவங்க
டே டே பத்தவை
இப்படி பண்ணி விட்டீங்களா?
ஏத்துங்க ஏத்துங்க.
அப்பா
ஏய் கவலைப்படாத கவலைப்படாத, கல்யாணம் நமக்கு தான்.
அவனுக்கு தான்.
அது திருமணம் செய்த தம்பி என்னதான் இருந்தாலும் நம்ம இருவருக்கும் தாய் தந்தை இல்ல.
அண்ணா தாய் தந்தை இல்லை.
ஏனென்றால் உன்னுடைய திருமணத்தை பார்ப்பதற்கு இல்ல.
என் தம்பியார்களோ காடு வனாந்தாரம் திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
என்னதான் புகையுது?
அதனாலே அவர்களை அவிழ்த்து விடுங்கள்.
ஏன்னா நம்மளுடைய வம்சத்திலே இவர்தான் மூற்றவர்.
பெரியப்பா.
அதனால இவர் அவுத்து விட்டுதான் திருமணம் செய்ய வேண்டும். அதனால அவர் அவுத்து விடுவோமா?
ஐயோ அண்ணா எந்திரினா.
அபிமன்னா
அண்ணா லக்னகுமாரா, ஏன்னா என்னன்னாச்சு
ஏண்டா தன்னை தண்ணியே சுடுமாறி.
அண்ணா? தன்வினை தன்னை துடுங்குவாரு.
டே நாளைக்கு என்னை உதச்சி விட்டாடா, என்னை ஒத்த காலு உன்னை உதைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏனா இந்த அக்னி குண்டத்தை வலம் வரும் பொழுது உன்னை உதைத்து விட்டாளா?
என்னை உதச்சி விட்டா, என்னை உதைச்ச காலு உன்னை உதைக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
உண்மைதான். ஆதலாலே நீங்கள் நாடு செல்லலாம். அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பார்த்துக்கொள்ள மாமியால நான் கூட்டிட்டு போறேன்.
ஏண்டி சண்டாளி சுந்தரி, ஏண்டி ஆசைப்பட்டவ கிடைச்சிட்டான்னு சொல்லி, ஏண்டி நாங்க அண்ணன் தம்பிங்க, இன்னைக்கு அடிச்சுக்கோ நாளைக்கு சேர்ந்துக்கோ, எங்க அண்ணனு கூட பாராம உன் காலை நீட்டி காலோட சோற செய்யற ஒரு கம்ம நாட்டி பொம்பளை நீ ஒரு ஆம்பளை மேல எட்டி உதச்சிட்டியே.
சுவாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு அவரை உதச்சு காலு, என் நாளைக்கு என்ன உதைக்க மாட்டேன், என்ன நிச்சயம்?
ஆ ஆ.
ஏண்டி சண்டாளி, என்னாடி காரியம் செஞ்ச?
சுவாமி, அறியாத புத்தியாலே தெரியாமல் செய்து விட்டேன் சுவாமி.
அறியாத புத்தியா? ஏண்டி சண்டாளி மாப்பாதகி நயவஞ்சகி, என் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே, என் அண்ணன் கூட பாராமல் எட்டி உதைத்து விட்டாயே.
ஆ ஆ.
நாளைக்கு நீ என்ன உதைக்க மாட்டேன், என்னடி நிச்சயம்?
அதனால ஆ
ஏண்டி சண்டாளி, உன்னை அடிக்கிறது குற்றம்.
ஆ ஆ.
ஆதலாலே உன்னை என்ன செய்கிறேன் தெரியுமா?
சுவாமி.
உன்னையோ கல்லறை சிறைக்குள் அடைக்கிறேன்.
ஆ. அப்படியா?
ஆமா
சரிங்க. என்ன கல்லறை சிறையில் அடித்தால் எனக்கு விடுதலை எப்பங்க?
சரி, உனக்கு எப்ப விமோசனம் என்று கேட்கிறாய்?
ஆமா.
உனக்கு எப்பொழுது விமோசனம் தெரியுமா?
ஆ
இந்த அபிமன்னன் மாண்டான் என்று உனக்கு எப்பொழுது தெரிகிறதோ அப்பொழுதுதான் விமோசனம்.
ஆ. அப்படியா?
அதுவரை உன் முகத்திலே முழிக்க மாட்டேன்.
ஆ.
நீ தேவையில்லடி போடி.
ஐயோ மன்னா!
சபர்களே, திருமணம் நடந்திருக்கிறது.
ஆ ஆ.
அனைவரும் அவரவர் கையில் இருப்பது வந்து மை வச்சுட்டு போங்க. வாங்க எல்லாரும்.
வாங்க
வீடியோ எடுங்க.
சீக்கிரம் ஓடியாங்க. இன்னும் கேளுங்கள் மகாஜனங்களே. இன்னும் எப்படி என்றால், இன்னும் வெள்ளக்கல்பட்டியில் எழுந்தருளியுள்ள மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இந்த தெருக்கூத்தினை அரங்கேற்றம். இன்னும் எப்படி என்றால், ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய அபிமன்னன் சுந்தரி கல்யாணம், இல்லையேன் வல்லரக்கன் சண்டை. எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவடைந்தது. எங்களுடைய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் ஜோரா கைத்தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.